வரிலும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் 15 ஆண்டு. பேதை பாலகல் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டே அரங்கமாநகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண். ஊரிலே காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. ஊரிலே காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. பாரில் பாத மூலம் பத்திலே பரமமூர்த்தி. பாரில் பாத மூலம் பத்திலே பரமமூர்த்தி. தாரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன். ஆருளர் கடை கண்ணம்மா அரங்கமாநகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண். கண்ணா கண்ணா.
அது குருசாமி பேர் சொல்லி பாட சொல்லுப்பா. நானே குருசாமி பேர் சொல்லி பாடுங்க.
நான் எடுக்கிறேன்.
இதெல்லாம் உனக்கு எட்டாது, ஹைட் எட்டாது, கம்முன்னு இருமா. போ, பெரியப்பாக்குறான் பாரு, போ போ. பெருமா பெரியப்பாலாங்கிறாங்க பாரு, போ.
Hello hello hello. இல்லாமல்ல யாருமே வடிவமாய் திகழும்படியான வற்றாத தனிப்பெரும் கருணையுடைய வள்ளல் விநாயகப் பெருமானுடைய திருவடினாலும் அங்கெங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கின்ற பகவான் கண்ணபிரான் அருள் கருணையினாலும் ஆன்றோர் பெருமக்களும் சான்றோர் பெருமக்களும் நிறைந்து வாழும்.
ஹைட் எட்டாது. அந்த ஃபேனை கொஞ்சம் நவுத்தி விடுங்கம்மா.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி
லைட்டாக திருப்பி விடு, திருப்பி விடு ஃபேனை. ஆ, அப்படி திருப்பி விடு. ஆ, திருப்பி விட்ருண்டா அவங்களுக்கு. ஓ, அதில் தான் இதை சொல்கிறேன்.
நம்முடைய அற்புதம் நிறைந்த மாநகரமாய் திகழக்கூடிய கற்றவர்கள் நிறைந்து வாழும் கலை உணர்வு மிக்க நம்முடைய எச்சூர் கிராமத்திற்கு அன்னை வாழ்வாங்கு வாழ்ந்து தன சம்பத்து தானிய சம்பத்து மக்கள் செல்லும் பெற்று வாழ்ந்து இறைவன் திருவடியை சேர்ந்திருக்கும்படியான அமர தெய்வம் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய வாட்டர் டேங்க் தமிழ்நாடு ஆபரேட்டர். ஓய்வு.